தோழர்களே, keeladi ஆய்வறிக்கையை amarnath ramakrishnan திருத்தி கொடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசினுடைய கலாச்சாரத்துறை அமைச்சர் கேட்கிறார். ஒன்றிய அரசுக்கென்று ஏதாவது கலாச்சாரம் இருக்கிறதா என்கிற கேள்வியே உங்களுக்கு எழலாம். ஆனால் ஒரு துறை என்ற வகையில் ஒரு அரசுக்கு இதெல்லாம் இருக்க வேண்டும் என்ற சடங்கின் அடிப்படையிலே கலாச்சாரத்துறை அமைச்சர் என்று வைத்திருக்கிறார்கள். அந்த அமைச்சர் சொல்லுகிறார், amarnath ramakrishnan கொடுத்த அறிக்கை திருத்தி கொடுக்கப்பட வேண்டும், அதற்கு அறிவியல் ஆதாரங்கள் கூடுதலாக வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். நண்பர்களே, அறிவியல் ஆதாரத்தை கேட்பதற்கு ஒருவருக்கு அருகதை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அருகதை ஏதேனும் ஒன்றிய அரசுக்கோ அதனுடைய அமைச்சர்களுக்கோ இருக்கிறதா என்கிற கேள்வியையே நாம் அடிப்படையில் எழுப்ப வேண்டியிருக்கிறது. சமீபத்தில் ஒரு செய்தி வெளியானது. ஒரு நீதிமன்றத்தில் மிக விரைவாக தீர்ப்பு கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்திய மரபுப்படி இவ்வளவு சீக்கிரத்தில் ஒரு நீதிமன்றத்தில் நீதி வரவே கிடை தீர்ப்பே வராதே என்று சந்தேகம் வந்த போது சொன்னார்கள், அவர்கள் நீண்ட காலமாக போலியாக ஒரு கோர்ட்டை நடத்தி கொண்டிருந்தார்கள் என்று செய்தி வந்தது. ஒரு வங்கிக்கு சென்ற வாடிக்கையாளர்களுக்கு ஒரே சந்தேகம், இவ்வளவு மரியாதையா நம்மளை நடத்துறாங்களே, உண்மையிலேயே அது பேங்க் தானான்னு ஒரு சந்தேகம் வந்திருக்குது. உண்மையிலேயே அந்த பேங்க் போலி பேங்க் அது. போலி பேங்க்னு எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு ஒரு வாடிக்கையாளர்கிட்ட கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, இல்ல எங்களை ரொம்ப மரியாதையா நடத்துனாங்க, அதான் டவுட் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க அவங்க. நீங்க நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளில் ஏராளமான சுங்கச்சாவடிகளை அமைத்திருக்கிறார்கள். இங்கிருந்து சென்னைக்கு ஒருத்தர் கார்ல போனார்னா சுங்கச்சாவடிக்கு கட்டினது போக திரும்பி வர்றதுக்கு காரை வித்துட்டு தான் திரும்பி வரணும் போல. அந்த அளவுக்கு சுங்கச்சாவடி கட்டணங்கள் இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு சுங்கச்சாவடியில் மட்டும் ரொம்ப குறைவா இருந்திருக்குது கட்டணம். இவ்வளவு குறைவா ஒரு டோல்கேட்டான்னு பார்த்த பின்னாடி தான் தெரிஞ்சிருக்குது அது உண்மையிலேயே போலி டோல்கேட். ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ரொம்ப நாளா ரொம்ப ரொம்ப தன்மையா போலீஸ்காரங்க நடந்திருக்காங்க. இது என்னப்பா அது இவ்வளவு தன்மையா நம்ம நாட்டுல போலீஸ்காரர் இருக்கவே இருக்க மாட்டாங்களே அப்படின்னு ஒருத்தருக்கு சந்தேகம் வந்து விசாரிச்ச பின்னாடி தெரிஞ்சது அது போலி போலீஸ் ஸ்டேஷன். இதுக்கெல்லாம் வந்து ஒன்னும் வாய் திறக்காத ஒரு ஒன்றிய அரசு இருக்கிறது. இது எல்லாமே இந்த மோசடிகள் எல்லாமே நடக்கக்கூடிய பகுதியாக குஜராத் இருக்கிறது. தன்னுடைய சொந்த மாநிலத்தில் இது போன்ற போலிகள் நடமாட்டம் அதிகரித்துக் கொண்டே இருப்பதை பற்றி பிரதமருக்கோ ஒன்றிய உள்துறை அமைச்சருக்கோ எந்த சந்தேகமும் இதுவரைக்கும் வந்ததில்லை. அது பற்றி அவர்கள் வாய் திறந்ததும் இல்லை. ஆனால் amarnath ramakrishnan கொடுத்த அறிக்கையில் மட்டும் அவர்களுக்கு எப்படியோ ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. வந்து அதற்கு அறிவியல் பூர்வமான சான்றுகள் கூடுதலாக தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். நண்பர்களே, keeladi அறிக்கையை எந்த அளவிற்கு அறிவியல் பூர்வமானது என்று விவரிப்பதற்கு உங்களுக்கு சில தகவல்களை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். கீழடியிலே கிடைத்திருக்கக்கூடிய அந்த டெரகோட்டா குழாய்கள், அகழ்ந்தெடுக்கப்பட்ட டெரகோட்டா குழாய்கள், அந்த குழாய்கள் குடிதண்ணீருக்காக பயன்படுத்தப்பட்டதா அல்லது தொழிற்சாலை கழிவுகளுக்காக பயன்படுத்தப்பட்டதா என்பதை ஆய்வு செய்வதற்காக அகர்கர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் என்ற ஒரு நிறுவனம், பூனேவில் இயங்கக்கூடிய நிறுவனம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கீழடியில் கிடைத்திருக்கக்கூடிய கண்ணாடி பொருட்களை ஆய்வு செய்வதற்காக காந்தி நகர் ஐஐடியும் சிகாகோவில் இருக்கக்கூடிய ஃபீல்டு மியூசியம் என்கிற ஒரு அருங்காட்சியகமும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு கிடைத்திருக்கக்கூடிய சுடுமண் பொருட்களை ஆய்வு செய்வதற்காக இத்தாலி நாட்டின் பைசா நகர யூனிவர்சிட்டி அங்கே ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. அங்கு கிடைத்திருக்கக்கூடிய தாவரங்களில் இருக்கக்கூடிய சத்துக்களை பற்றி, அதில் இருக்கக்கூடிய மூலகங்களை பற்றி ஆய்வு செய்வதற்காக பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட் ஆஃப் பாண்டிச்சேரி, அது ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய ஒன்று, அது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. இது போக அங்கு கிடைத்திருக்கக்கூடிய விலங்குகளின் எலும்புகளை ஆய்வு செய்வதற்காக டெக்கான் காலேஜ் என்கிற ஒரு கல்லூரி அமர்த்தப்பட்டிருக்கிறது. லிவர்பூல் யூனிவர்சிட்டி, அது வந்து அங்கு கிடைத்திருக்கக்கூடிய பல்வேறு பொருட்களை ஒரு தொகுத்து பார்க்கக்கூடிய பணியை மேற்கொண்டிருக்கிறது. madurai Kamarajar பல்கலைக்கழகம் அங்கு கிடைத்திருக்கக்கூடிய மனித மற்றும் தாவர வகைகளிலிருந்து கிடைக்கக்கூடிய டிஎன்ஏவை ஆய்வு செய்யும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது போக அங்கு கிடைக்கக்கூடிய தானியங்களை ஆய்வு செய்வதற்காக National Institute of Advance Studies என்கிற ஒரு நிறுவனம் பெங்களூரில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கீழடியிலே ஆய்வு செய்கிறது. நிறைவாக அங்கு கிடைத்திருக்கக்கூடிய கற்கள், மணிகள் இவற்றையெல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய பொறுப்பை கல்பாக்கத்தில் இருக்கக்கூடிய Indira Gandhi Centre for Atomic Research என்கிற அமைப்பு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த எட்டு அமைப்புகளும் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துக்கு சொந்தமான அமைப்புகள் கிடையாது. amarnath ramakrishnan பினாமி பெயரில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் கிடையாது, அல்லது tamilnadu அரசு நடத்தக்கூடிய நிறுவனங்கள் கிடையாது. இவை எல்லாமே ஏதோ ஒரு வகையில் ஒன்றிய அரசுக்கு உட்பட்டது.
ஒன்றிய அரசினால் நடத்தப்படுவது கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த அமைப்புகள் எல்லாம் அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்துதான் keeladi ஆய்வறிக்கையை எடுத்துக்கொண்டு அங்கு கிடைத்திருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் பரிசீலித்து அமர்நாத் ராமகிருஷ்ணா சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டு கால தொன்மை என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த எட்டு நிறுவனங்களும் உலகில் தொல்லியல் ஆய்வுகளை மறுபரிசீலனை செய்து உறுதிப்படுத்துவதற்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனங்கள். இந்த நிறுவனங்கள் எல்லாம் உறுதி செய்த ஒரு அறிக்கையை ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் நிராகரிக்கிறார் என்றால் அவர்களுக்கு ஒரே ஒரு நிறுவனத்திடமிருந்து ஒரு சான்று வந்தால் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். அந்த நிறுவனம் நாக்பூரில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலைமையகம். அங்கே இந்த அறிக்கைக்கு ஒப்புதல் கிடைக்காத காரணத்தினால்தான் இது இன்றைக்கு வரைக்கும் இழுத்தடிக்கப்படுகிறது. நாம் இங்கே சொல்ல விரும்புவது, இந்த நிறுவனங்களை விடவும் தகுதியான ஒரு அறிவியல் ஆய்வு நிறுவனத்தை நீங்கள் சொல்வீர்களானால் அந்த இடத்திற்கும் கூட இந்த keeladi அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட தொல்லியல் சான்றுகளை ஆய்வுக்கு உட்படுத்துவதற்கு எங்களுக்கோ அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கோ எந்த மனத்தடையும் இல்லை என்று எங்களால் பகிரங்கமாக சொல்ல முடியும். உங்களுக்கு அந்த திராணி இருக்கிறதா என்பதுதான் இப்போது கேள்வி. தோழர்களே, இங்கே கீழடியில் கிடைத்திருக்கக்கூடிய பொருட்களை பற்றி பேசுகிற போது அமர்நாத் ராமகிருஷ்ணா ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். கைக்கு கிடைச்சதெல்லாம் வாரி கொண்டு போய் அவர் வந்து தொல்லியல் துறையில கொட்டல. அங்கு கிடைத்த இவர் நம்ம மதுக்கூர் ராமலிங்கம் சொன்னார்ல, keeladi வந்து வைகை நதி தொடங்கக்கூடிய இடத்திலிருந்து வங்கக்கடலில் சேரும் இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று இடங்களில் அகழாய்வு செய்து அதில் குறிப்பாக கீழடியை மையப்படுத்தி ஆய்வு செய்த போது எங்களுக்கு ஏழு லட்சம் பானை ஓடுகள் ஓடு துண்டுகள் கிடைத்தது என்று சொல்கிறார். ஏழு லட்சம் பானை ஓட்டு துண்டுகள் கிடைத்ததில் அவர் தனக்குத்தானே ஒரு வடித்தெடுப்பு முறையை வைத்து அதிலிருந்து ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் பானை ஓட்டு துண்டுகளை எடுத்து அதிலிருந்து மீண்டும் நாங்கள் வடித்து வடித்துத்தான் ஒவ்வொரு பொருளையும் தொல்லியல் சான்று என்று வகைப்படுத்தினோம். அவ்வாறு வகைப்படுத்தியதே எங்களிடம் ஐயாயிரத்தி முன்னூறு இருக்கிறது என்று சொல்லுகிறார். இப்படி வகைப்படுத்தப்பட்டதை நிராகரிப்பதற்கு உங்களிடம் என்ன சான்று இருக்கிறது என்று கேட்டால் அவர்களிடம் ஒரு சான்றும் இல்லை. நாம் ஏற்கனவே முழக்கத்தில் சொன்னதைப் போல ராமன் பிறந்த இடம் இங்குதான் என்று பாபர் மசூதி இடித்தீர்களே, அதற்கு நீங்கள் என்ன அறிவியல் பூர்வமான ஆய்வை கொடுத்தீர்கள்? அல்லது ராமர் பாலம் என்று நீங்கள் இன்றைக்கு காட்டி சேது கால்வாய் திட்டத்தை முடக்கினீர்களே, அதற்கு என்ன ஆதாரத்தை கொடுத்தீர்கள்? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தர்காவின் கீழும் தான் எங்கள் கடவுள்கள் பிறந்தார்கள் என்று எல்லா ஜன்மஸ்தான்களும், ஏன்பா அது என்ன வந்து எனக்கு தெரியல, மசூதிக்கு கீழேயே எல்லாரும் ஏன் பிறந்தாங்கன்னு எனக்கு தெரியல.
என்று சொல்கிறீர்களே, அதற்கெல்லாம் என்ன மருத்துவ சான்று என்று இது அறிவியல் சான்று என்றால் அதுவும் கிடையாது. அப்ப எதற்குமே இவர்கள் சொல்லக்கூடிய எதற்குமே சான்றுகள் இல்லாமல், அறிவியல் ஆதாரங்கள் இல்லாமல், வாய்க்கு வந்ததையெல்லாம் இதிகாசங்களிலும் புராணங்களிலும் இருக்கக்கூடிய கட்டுக்கதைகளை எல்லாம் உண்மை என்று நிறுவிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு, அதனுடைய கலாச்சாரத்துறை அவர்கள் சொல்லுகிறார்கள் அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கை அறிவியல் பூர்வமாக இன்னும் நிரூபிக்கப்பட வேண்டும், கூடுதல் ஆதாரங்கள் தேவை என்று சொல்லுகிறார்கள். நண்பர்களே, இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவர்கள் கேட்கக்கூடிய ஆதாரத்தை நாம் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இதுவரையிலும் கீழடியில் குதிரையின் எலும்பு கிடைத்திருக்கிறதே ஒழிய பசுவின் சாணியோ மூத்திரமோ கிடைக்கவில்லை. ஆகவே நீங்கள் கேட்கக்கூடிய ஆதாரத்தை எங்களால் கொடுக்க முடியாது. அந்த வகையில் நானும் எங்கள் அமைப்பும் அமர்நாத் ராமகிருஷ்ணனும் தோல்வி அடைந்திருக்கிறோம். இந்த தோல்வி நாங்கள் பெருமையாக சொல்லக்கூடிய தோல்வி. அங்க ஏன் வந்து சாணி கிடைக்கல அப்படின்னா அது உங்க மண்டைக்குள்ள இருக்குது, அதை போய் கீழடியில தோண்டினா கிடைக்காது என்பதுதான் உண்மை. அதனால இன்னைக்கு வந்து அவங்க கீழடியில் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய அந்த அறிவியல் சான்று என்று கேட்பதற்கு பின்னால் என்ன சூட்சுமம் இருக்கிறது என்றால், காலம் தாழ்த்தி ஒரு சர்ச்சைக்கு உட்படுத்தி ஒரு அரசு என்றால் சந்தேகம் கேட்காதா என்று ஒரு பொதுமக்கள் மத்தியிலே ஒரு சர்ச்சையை கிளப்பி விடுவது. அவர்கள் எப்போதும் இப்படித்தான் அறிவியல் பூர்வமாக ஒப்புக்கொண்ட ஒன்றின் மீது ஒரு சர்ச்சையை கிளப்புவார்கள், அதை பரவலாக பரப்புவார்கள் அந்த வதந்தியை. பிறகு மக்களிடமிருந்து ஒண்ணுமே இல்லாம புகையுமா என்று பேசத் தொடங்குவார்கள். இப்படித்தான் அவர்கள் ஒவ்வொன்றையும் சர்ச்சையாக மாற்றுகிறார்கள். அப்படித்தான் இன்றைக்கு keeladi அறிக்கையினுடைய நம்பகத்தன்மையை இன்றைக்கு சர்ச்சைக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். இந்த சர்ச்சையை அவர்கள் வழக்கமாக மேற்கொள்ளக்கூடிய பாணி, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கூடுதலாக அவர்கள் எதற்காக இன்றைக்கு keeladi அறிக்கையை ஏற்க மறுக்கிறார்கள் என்றால், வெறுமனே keeladi அறிக்கையை மட்டும் அவர்கள் நிராகரிக்கவில்லை. அது தமிழர்களின் தொன்மை என்று மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. மனித குலத்தின் தொன்மையை அறிவதற்கான ஒரு வரலாற்று தேடல்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் பதிலளிக்கக்கூடியதாக இருக்கிறது keeladi அறிக்கை. அதை நிராகரிப்பதன் மூலமாக ஒன்றிய ஆட்சியாளர்கள் தங்களுக்கு இசைவான ஒரு வரலாற்றை கட்டமைப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். நண்பர்களே, இதற்கு மிகப்பெரிய ஆய்வுகள் எல்லாம் தேவையில்லை. ஒன்றிய ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிற விஷயங்களை நீங்கள் தொகுத்து பார்த்தாலே தெரியும். நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற உடனேயே ஹிந்து கவுன்சில் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு மாநாட்டை நடத்தியது. அந்த மாநாட்டினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்தியாவினுடைய பனிரெண்டாயிரம் வருட பண்பாட்டு வரலாற்றை நாங்கள் தொகுத்து எழுதப் போகிறோம் என்று ஒரு குழுவை அமைத்தார்கள். நாங்கள் thamuekasaவிலிருந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் மதிப்புறு தலைவர் நாடாளுமன்றத்தில் கூட அதை கேள்வியாக எழுப்பினார். இந்தியாவினுடைய பனிரெண்டாயிரம் வருட பண்பாட்டு வரலாற்றை எழுதப் போகும் அந்த குழுவில் ஒரு தென்னிந்தியர் கிடையாது, ஒரு பெண் கிடையாது, ஒரு பிற்படுத்தப்பட்டவர் கிடையாது. மொத்த அந்த குழுவினுடைய பட்டியலின் பெயரை படித்தால் அனைத்தும் சர்மாக்களும் சாஸ்திரிகளும் மட்டுமே இருக்கிறார்கள். அது ஏதோ ஒரு அக்ரகார தெருவின் வாக்கு பட்டியலை போல அது இருந்ததை தவிர அது ஒரு ஆய்வாளர்களின் குழுவை போல, ஒரு வரலாற்றாளரின் குழுவை போல அது அமைக்கப்படவில்லை என்ற கடுமையான கண்டனத்தை அது எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அதற்கு பிறகு அந்த அறிக்கையை மாற்றி போட்டார்கள் என்று செய்தி வெளியானது. அந்த மாற்றி போட்ட குழுவை பார்த்தோம். சர்மா இருக்கிற இடத்தில் சாஸ்திரியும், சாஸ்திரி இருக்கிற இடத்தில் சர்மாவும் மாறி இருக்கிறார்கள் ஒழிய வேறு யாரும் வரவில்லை. அந்த பனிரெண்டாயிரம் வருட பண்பாட்டு வரலாற்றுக்கு எழுதக்கூடிய அந்த குழுவுக்கு கொடுக்கப்பட்ட இலக்கு என்னவென்றால், இந்தியாவினுடைய பூர்வ குடிகள் ஆரியர்கள், இந்தியாவினுடைய அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம், இந்தியாவினுடைய மறைநூல் வேதங்கள் என்று அந்த வரலாற்று ஆய்வாளர்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய கப்சா மன்னர்களுக்கு எழுதுவதற்கு பணிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சான்று என்னவென்றால், ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் அவர் ஒரு பேட்டியிலே சொல்லுகிறார், இந்த பனிரெண்டாயிரம் வருட பண்பாட்டு வரலாற்றை இவர்கள் சீக்கிரம் எழுதி முடித்தால் நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தேசிய கல்விக் கொள்கையில் பாடத்திட்டத்தை நாங்கள் அதன்படி மாற்றி எழுதி விடுவோம், நம்முடைய குழந்தைகள் ஒரு உண்மையான வரலாற்றை படிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லுகிறார். அப்ப உண்மையான பண்பாட்டு வரலாற்றை இனிமேல் தான் அவர்கள் எழுதப் போகிறார்கள் என்று அதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த பண்பாட்டு அறிக்கையில் என்ன காரணத்திற்காக அவர்கள் இப்போது எழுதப் போகிறதாக சொல்றார்கள் என்றால், இதுவரை எழுதப்பட்டிருக்கின்ற அனைத்து அறிக்கை வரலாற்று ஆய்வுகளும் இந்திய வரலாறும் ஒன்று மேற்கத்திய செல்வாக்கின் கீழ் இருக்கிறது. ஏனென்றால் பிரிட்டிஷ்காரர்கள் இங்கே ஆண்டிருக்கிறார்கள். அவர்கள் பழக்கிய பார்வையில் தான் இந்த வரலாறு பார்க்கப்படுகிறது, எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே மேற்கத்திய செல்வாக்கின் கீழ் இந்த வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, ஆய்வு புலம் முழுவதும் வரலாற்றாளர்கள் என்ற பெயரில் மார்க்சிஸ்டுகள் உள்ளே புகுந்து வரலாற்றை மார்க்சிய கண்ணோட்டத்தில் திரித்து எழுதியிருக்கிறார்கள். ஆகவே மேற்கத்திய தன்மையும் மார்க்சியத்தின் செல்வாக்கும் இல்லாத ஒரு இந்திய தன்மையுள்ள வரலாற்றை நாங்கள் எழுதப் போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த இந்திய தன்மை என்னன்னா, ஆரியர்கள், சமஸ்கிருதம், வேதம். இந்தியாவினுடைய நாகரிகம் ஆரியர்களிடமிருந்து தொடங்குகிறது என்கிற அவர்களுடைய வரலாற்று மோசடியை பொய் என்று நிரூபிக்கக்கூடிய எந்த ஒரு அகழ்வாய்வு சான்று இந்தியாவின் எந்த பரப்பில் கிடைத்தாலும் அவர்கள் அதை நிராகரிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் சிந்துவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று அவர்கள் திருப்பி பார்ப்பது. சிந்துவெளியில் கிடைத்த ஒரு ஒற்றை கொம்புள்ள மிருகம், யூனிகான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒற்றை கொம்புள்ள மிருகத்தை கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் மூலமாக அந்த கொம்பை அழித்து அந்த ஒற்றை கொம்புள்ள யூனிகான் என்கிற விலங்கினுடைய சிலையை, உருவத்தை குதிரை என்று அவர்கள் நிரூபித்தார்கள். நிரூபிச்சாங்கன்னா எப்படி? கம்ப்யூட்டர்ல. களத்துல நிரூபிக்க முடியாது. களத்தில் அவர்களுக்கு சாதகமான சான்றுகள் எதுவும் கிடையாது. இப்ப ஒற்றை கொம்புள்ள மிருகத்தை, யூனிகானை அவர்கள் குதிரை என்று நிறுவ பார்த்தார்கள். ஏன் குதிரை என்று நிறுவ பார்த்தார்கள் என்றால், குதிரை என்பது ஆரியர்களின் வழியாக இந்தியாவுக்குள் வந்தது என்ற ஒன்று இருக்கிறது கருத்து. ஆனால் சிந்துவெளியிலேயே, இந்தியாவின் தொன்மையான நாகரிகமான சிந்துவெளியினுடைய அகழ்வாயிலேயே குதிரை கிடைத்ததென்றால் வெளியிலிருந்து ஆரியர்கள் வரவில்லை, ஏனென்றால் அவர்களுக்குரிய குதிரையே அங்கு கிடைத்திருக்கிறது என்று அவர்கள் வரலாற்றை திரிக்க பார்த்தார்கள். ஆனால் நல்ல வேளையாக ஆய்வாளர்கள் மிக எளிதாக அதை கண்டுபிடித்து இப்படிப்பட்ட மோசடியெல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொன்னார்கள். அதே உத்தியைத்தான் இன்று வரைக்கும் செய்கிறார்கள். keeladiயில் Amarnath ராமகிருஷ்ணனை இடமாற்றம் செய்துவிட்டு ஸ்ரீராமன் என்று ஒருவர் வந்தார். அது என்ன விஷயம்னு தெரியல. அந்த பேர்ல யாரு வந்தாலும் தமிழர்களுக்கு எதிராக இருக்காங்க. அவர் வந்தவொடனே என்ன சொன்னார்னா, keeladiயில் மேற்கொண்டு ஆய்வு செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று சொன்னார். சரி, உன் பேரை சொல்லு, நான் ஊரை சொல்றேன்ற மாதிரி புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். நல்ல வேளையாக tamilnadu அரசு அந்த நேரத்தில் விழித்துக் கொண்டு இனி ஒன்றிய அரசால் கைவிடப்பட்ட அல்லது அவர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்தால் இதை திருத்தி விடுவார்கள் என்கிற அச்சத்திலும் கவலையிலும் இந்த அகழாய்வு உண்மைகளை வெளிக்கொண்ட கொண்டு வர வேண்டும் என்கிற அக்கறையிலும் அன்றைக்கு tamilnadu அரசு தொல்லியல் துறை keeladiயில் தன்னுடைய ஆய்வுகளை தொடங்கியது. பத்து கட்ட ஆய்வுகளை நிறைவு செய்து இன்றைக்கு keeladi அருங்காட்சியகத்தையே உருவாக்கி இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய வரலாற்று உண்மைகளை நாம் தொகுத்து நிறுத்துகிற போது அவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரே வேலையைத்தான் நம்புகிறார்கள். புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லக்கூடிய எல்லா விதமான கட்டுக்கதைகளும் உண்மை என்று நிரூபிப்ப அவர்கள் ஓரளவுக்கு முன்னேறி கொண்டிருப்பதாக நம்புகிறார்கள். நிஜமாவே ராம வந்து அந்த சர்வே நம்பர்ல தான் பிறந்தான்னு ஒரு சர்வே ஒரு ஒரு மசூதி இடிக்க முடிஞ்சுல்ல.
நீதிமன்றங்களின் துணையோடு ஒரு தீர்ப்பை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய யோக்கியன் என்று எல்லோராலும் நம்பப்பட்ட சந்திரசூட் உட்பட எல்லோரும் சேர்ந்து கொடுத்த அவர்களிடமிருந்து ஒரு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு அந்த இடத்துல கோயிலையும் கட்டியாச்சு. ஆனா ஒன்று சொல்லுகிறோம், இப்ப முருகனை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் ராமனை பிடிச்சி ஆட்டினீங்க. வச்சாம்பாத்தி ஆப்பு அயோத்தியில எலெக்ஷன்ல அயோத்தியில் பாஜக தோற்றது, ராமன் அவங்களுக்கு கை கொடுக்கல. ராமனாவது வில்ல எடுக்கணும், பூட்டணும், குறிப்பாக்கணும். எங்க ஆள் முருகன்கிட்ட அந்த வேலையெல்லாம் கிடையாது. கையில வேல் இருக்குது, ஒரே சொருவு தான். ராமன் கொடுத்ததை விடவும் கடுமையான தண்டனையை எங்கள் முருகன் கொடுப்பான் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அவர் இருக்கிறான்னு நீ நம்புறப்பா, அப்படி இருந்தா நிச்சயமா உங்களுக்கு பணிஞ்சு கோவணத்தோடய கடைசி வரைக்கும் இருந்தாலும் இருப்பானே ஒழிய எங்க முருகன் கட்டாயமா உங்க ஆப்ட் ஹவுஸரை மாட்டவே மாட்டான். அந்த கோமணத்தையே நீ உருவனா கூட உங்க ஆப்ட் ஹவுஸருக்குள்ள வரமாட்டாங்கிறத மட்டும் நான் உறுதியா சொல்றேன். அவர்கள் எல்லா இடங்களிலும் வரலாற்றை திரிக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியில்தான் பகுதியாகத்தான் keeladi அறிக்கையை ஏற்க மறுக்கிறார்கள். keeladi அறிக்கை மட்டுமல்ல, மயிலாடும் பாறையில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இரும்பு ஆயுதங்களே நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டது என்று சொல்லுகிறார்கள். நாம் ஒரு நகர நாகரிகத்தை பற்றி பேசுகிற போது அதனுடைய தொன்மையைத்தான் நாம் சொல்லுகிறோம் ஒழிய, அதை உருவாக்கிய மக்கள் எத்தனை நூற்றாண்டுகளாக பயின்று பயின்று அந்த நாகரிகத்தை கட்டமைத்திருப்பார்கள், செழிக்க வைத்திருப்பார்கள் என்பதையெல்லாம் தேடி போனால் நம்முடைய தொன்மை இன்னும் பல நூறு ஆண்டுகள் பின்னுக்கு போகிறது. இதுதான் நாடு முழுவதும் நடந்திருக்கிறது. சிந்துவெளி நாகரிகம் பரவி கிடந்த பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டரிலும் இதுதான் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கீழடியில் மட்டுமல்ல, வைகை நதிக்கரை நெடுகிலும் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் எந்த மூலையில் தோன்றினாலும் அது தெரிவிக்கும் செய்தி ஒன்றுதான். உலகின் மூத்த மக்கள் நாகரிகத்தில் ஒன்றாக தமிழர் நாகரிகம் இருந்திருக்கிறது என்கிற உண்மைதான் தமிழ்நாட்டின் எங்கு தோண்டினாலும் கிடைக்கிறது. ஆகவே உங்கள் மண்டையை தவிர வேறு எங்கு தோண்டினாலும் இந்த உண்மை நிலைநிறுத்தப்படும். அதற்காகத்தான் thamuekasa keeladi அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று கோருகிறது. ஒன்றிய அரசை ஏற்க சொல்லி எல்லாம் நாங்கள் கேட்கவில்லை. உங்களுக்கு அந்த அருகதையும் கிடையாது. ஒரு ஆய்வறிக்கையை ஒரு அரசு ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா என்ற பேச்சுக்கே இடமில்லை. அதை வெளியிட முடியுமா முடியாதா என்பதுதான். ஆகவே ஏதோ உங்க தயவு செஞ்சு இதை ஏத்துக்குங்கன்னு உங்ககிட்ட நாங்க கேட்கறோம்னு நினைச்சுக்காதீங்க. உங்க தகுதிக்கு மீறி அப்படியெல்லாம் நீங்க ஆசைப்படாதீங்க. நாங்க உங்ககிட்ட கேட்க மாட்டோம். நாங்க உங்ககிட்ட கேட்கறது, நாங்க ஒரு வரலாற்று உண்மையை முன்வைத்திருக்கிறோம். உனக்கு பொதுவா உண்மையை பேசுறது பிடிக்காதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சாலையும் வேற வழி இல்லை, நீங்க தான் அறிவிக்கணும். ஆகவே ஒன்றிய அரசின் தொல்லியல் துறையே உடனடியாக keeladi அறிக்கையை வெளியீடு என்று நாம் கேட்கிறோம். இந்த நேரத்தில் tamilnadu அரசுக்கு இந்த நிகழ்வின் மூலமாக நாம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு கோரிக்கை, கடந்த காலத்தில் நீட், மாநில உரிமைகள், பல்வேறு விஷயங்களுக்காக நாம் மாநில சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். அப்படி keeladi அறிக்கையை ஒன்றிய அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை tamilnadu சட்டமன்றம் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த தொடர் முழக்க போராட்டத்தின் வாயிலாகவும் கேட்டுக்கொள்கிறோம். tamilnadu டில் நடந்த எல்லா கூட்டங்களையும் நாம் இதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். நாம் இந்த இயக்கத்தை தொடங்கிய பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணி madurai யிலே சக்திமிக்க ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். tamilnadu முதலமைச்சர் வலுவாக குரல் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு tamilnadu டினுடைய நீதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார். பொதுவாக ஆட்சியாளர்கள் அவர்களுடைய அரசு நிர்வாகம் மற்ற விஷயங்களில் தான் கவனம் செலுத்துவார்கள். ஆனால் நேருக்கு நேராக ஒன்றிய அரசு இந்த வரலாற்று உண்மைக்கு எதிராக மல்லுக்கட்டுக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு ஒரு அரசே களத்தில் இறங்குவதைப் போல tamilnadu அரசு இந்த விஷயத்திலே இறங்கி வந்து போராடும் மக்களோடு எங்கள் அமைப்பினுடைய கோரிக்கையை போல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர்கள் அமைப்பினுடைய கோரிக்கையை போல முதலமைச்சரும் கூட ஒரே குரலில் பேசுகிறார் என்பது ஒரு ஆறுதலான விஷயம், இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய விஷயம். ஆகவே ஒன்றிய அரசை வற்புறுத்தி ஒரு தீர்மானத்தை tamilnadu சட்டமன்றம் நிறைவேற்ற வேண்டும். அதையும் வாங்கி இந்த ஆளுநர் ரவி கிடப்பிலே போட்டுவிட்டு ஊர் சுற்ற கிளம்பினால் வழிமறித்து அதை நிறைவேற்று என்று நாம் சட்டையை பிடித்து உழுக்க வேண்டிய காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை நாம் இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றோம். நண்பர்களே, இது ஏதோ thamuekasa சும்மா ஏதோ வந்து மேடை கிடைச்சிருந்தா பேசல. தமிழை செம்மொழி என்று அறிவிப்பதற்காக டெல்லி வரைக்கும் சென்று போராடி அதை சாதித்த அமைப்பு என்கிற ஒரு வரலாற்று பெருமிதம் எங்களுக்கு இருக்கிறது. அது வெத்து பெருமிதம் அல்ல, காரியார்த்தமான பெருமிதம். அதே வேகத்தில் இப்போது சொல்லுகிறோம், keeladi அறிக்கையை வெளியிட வரைக்கும் thamuekasa மட்டுமல்ல, தமிழ் அமைப்பு, தமிழர்களுடைய தொன்மை நாகரிகத்தின் மீது அக்கறையுள்ள ஒவ்வொருவர் மீதும் மனித குலத்தின் நாகரிக தொன்மையை அறிய வேண்டும் என்கிற வரலாற்று உணர்வால் உந்தப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் thamuekasa சந்திக்கும், ஆதரவு திரட்டும். தமிழர்களை வீடுதோறும் keeladi பற்றி பேச வைக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குவோம். அதன் பிறகு நீங்கள் ஆகாய விமானத்தில் வந்தால் உங்களை கோபேக் என்று நாங்கள் பலூன் எல்லாம் விட மாட்டோம், டேக் போட்டெல்லாம் நாங்கள் வந்து ட்விட்டர் போட மாட்டோம். எங்கள் பெண்கள் தங்களுக்கு தெரிந்த எல்லா வழிகளிலும் உங்களுக்கு எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். எங்கள் குழந்தைகள் தங்களுக்கு தெரிந்த மழலை மொழியில் தங்களுடைய கோரிக்கை எழுப்புவார்கள். tamilnadu கொந்தளித்து நிற்கும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லி முடிவு நிறைவு செய்கிறேன். நன்றி தோழர்களே.